அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். இந்த எஸ்ஐஆரை பற்றி கடந்த ஒரு வாரங்களாக எழாத குற்றச்சாட்டே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்கோம். அந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு கடந்த மூன்று நாட்களாக நான் படித்து படித்து என் மண்டை குழம்பி போய் தான் இருக்குது. டிஎம்கேலேருந்து ஒன்று சொல்கிறான், ஏடிஎம்கேல வந்து சொல்கிறான், எலெக்ஷன் கமிஷன் ஒன்று சொல்லுது. யாரு சொல்கிறது இதில் நம்பனே தெரியல. எல்லாருமே அப்படியே உண்மையை பேசுகிற மாதிரியே சொல்கிறாங்க. இதில் பல குழப்பங்கள் வந்து இன்று வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. எஸ்ஐஆர் அப்படின்னா என்னன்னு மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியலை, எனக்குமே புரியலை. ஆனால் எஸ்ஐஆர் வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது, குடியுரிமைக்கு எதிரானது, மக்களுடைய வாக்குகளை பறிக்கிறதுக்காக செய்யப்பட்ட சதி, பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டில் உள்ள நுழைஞ்சிடணும் அப்படின்ட்டு எலெக்ஷன் கமிஷன் கூட சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு வாக்கு திருட்டுக்கு பேர் தான் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது. எவ்வளவோ கான்ட்ரவர்சிஸ் நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறாங்க இதை பற்றி. ஆனால் நம்மளுக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால் எனக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் கேதர் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுபடி என்னதான் அந்த எஸ்ஐஆர்ல நடக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சுருக்கமாக சொல்கிறேன். ரொம்ப ஷார்ட்டாகவே சொல்லி முடிச்சிடலாம். ஏன்னா புரியாத விஷயத்தை போட்டு ரொம்ப நோண்டிக்கிட்டு இருந்தோம்னா அது சரியாக இருக்காது. உங்களுக்கு எஸ்ஐஆரை பற்றி தெளிவாக தெரியும்ன்றா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் அடுத்த வீடியோவில் மேக் பண்ணி போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். முதல்ல இந்த விஷயத்துக்கு வரக்கூடிய எதிர்ப்பை பற்றி பார்க்கலாம். எதிர்ப்பு அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க டிஎம்கே சைட்ல இருந்தால் இதுக்கு எதிர்ப்பு வருது. அதோட கொஞ்சம் கூட்டணி கட்சிகள், பிற கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதற்கு இந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஆட்சி செய்திடணும் அப்படிங்கிறதுக்காண்டி எலெக்ஷன் கமிஷன் கூட சேர்ந்து அவங்க ஓட்டை திருடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. எப்படி ஓட்டை திருட முடியும்? இந்த எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படிங்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை நடைபெறும். லாஸ்ட்டாக இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் நடைபெற்றுச்சு. அப்போ இப்போ இருபது வருஷமா ஆயிடுச்சு. நடைபெறது நியாயம்தான். ஆனால் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் மூலமாக பல பேருடைய உண்மை வாக்குகள் அளிக்கப்படும். டிஎம்கே ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. இதுக்கு இவங்க வைக்கிறதுக்கான காரணம் ரொம்ப ஷார்ட் டேர்மாக இருக்குது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணி அப்படிங்கிறது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நீங்கள் இந்த அறிவிப்பை வெளியிடுறீங்க. அடுத்த மூணு நாளில் தொடங்க போகிறோம்னு சொல்கிறீங்க. அடுத்த ஒரு மாசத்துல எல்லாருமே எல்லார் வீட்டுக்கும் வந்து அலுவலர்கள் போவாங்க அப்படின்ட்டு சொல்கிறீங்க. அடுத்த அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுக்குறீங்க. அந்த பதினஞ்சு நாள் டைமுக்கு பிறகு யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வரணும். அப்படி விடுபட்டது வரலாட்டி உங்கள் பெயர் நீக்கப்படும் அப்படின்ட்டு சொல்கிறீங்க.
அப்போ இது எல்லாமே ரொம்ப ஷார்ட் டேர்ம் பீரியடில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இவ்வளோ ஷார்ட் டேர்ம் பீரியடில் நடக்கிறதுனால பல உண்மை வாக்காளர்கள் தங்களுடைய நேரமின்மை கருதியும் அவங்க ஊருக்கு போயிருப்பாங்க, எங்கேயாவது பண்ணியிருப்பாங்க, வேலையில் தங்கி இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுடைய உண்மை வாக்குகள் இந்த இடத்துல செல்லா ஓட்டுகளாக மாறுகிறது. அந்த அலுவலர்கள் வரும் பொழுது இவங்க வீட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுடைய ஃபார்மை நிரப்பி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா இவங்களுக்கான வாக்கு கிடைக்காது. ஏன்னா ஓட்டர் லிஸ்ட்ல பேரே இருக்காது. அதற்கு காரணம் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். இதை இவ்வளோ ஷார்ட் டேர்ம்ல பண்றது அப்படின்ட்டு டிஎம்கே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதற்கு நம்ம எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்னடான்னா, சொல்ல வர்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எலெக்ஷன் கமிஷன் சார்பாக நாங்கள் நடத்த போகிறோம். ஒரு வீட்டுக்கு ஒரு தடவை மட்டும் போக போகிறது கிடையாது. அந்த வீட்டில் ஆள் இல்லைங்கிற பட்சத்தில் மறுபடியும் மறுபடியும் இரண்டு முறைகள் தொடர்ந்து நாங்கள் ஆட்கள் அனுப்ப போகிறோம். ஒரு தடவை அவங்க அவங்களுடைய பெயரை பதியலை அப்படிங்கிற பட்சத்தில், அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்கலங்கிற பட்சத்தில் இரண்டாவது முறையாக அவங்க வீட்டுக்கு போவோம், மூன்றாவது முறையாக அவங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டாவது முறை மூணாவது முறை போகிறதுக்கு உங்கள்கிட்ட டைம் இல்லை அப்படிங்கிறதான் டிமாண்டாகவே இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சர்வே எடுத்து முடிச்சிருவீங்க அப்படியா? வாய்ப்பே இல்லை. அப்போ இந்தியாவோட சர்வே டிபார்ட்மெண்ட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுது அப்படி தானே? அப்போனா தான் நாடு உருப்பிட்டு இருக்கணும், விளங்கி இருக்கணும். எதுவுமே நடக்கலையே. அப்போ இப்படி இந்த சர்வே மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நாங்கள் எடுத்து முடிச்சிருவோம் அப்படிங்கிறது எப்படி, எந்த விதத்தில் நியாயம்? அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவதாக வைக்கக்கூடிய கோரிக்கை, வட மாநில தொழிலாளர்கள் இங்கே இருக்கிறாங்க, எண்பத்தஞ்சு லட்சம் தொண்ணூறு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு புதிதாக வாக்குகள் கொடுத்து அவங்களுக்கும் ஓட்டர்ஸாக மாத்துறது தான் இதோடைய நோக்கம். அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு பிஜேபி நம்புறாங்க. ஸோ இந்த வாக்காளர்களை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு பீகார்ல வந்து பிரதமர் மோடி பரப்புரை மேற்கொண்டு இருக்கிறார். அப்படி அந்த பரப்புரை மேற்கொள்ளும் பொழுது தொடர்ந்து வட இந்திய தொழிலாளர்களை தமிழகம் வஞ்சித்து கொண்டே இருக்கிறது, தமிழகம் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது இல்லை அப்படின்ட்டு பொய் பிரச்சாரம் பண்ணாருன்னு சொல்லி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எந்த நியூஸ் பேப்பர் எடுத்தாலும் அதான் நியூஸ். அதுக்கு முதலமைச்சர் கொடுத்த பதில், வட இந்திய தொழிலாளர்கள் எங்க ஆட்சி காலத்துல ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நாங்கள் இடம் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் மேம்படுத்த தான் முயற்சி பண்றோம்னு சொல்றாங்க. இது ஒரு வகையில உண்மைதான். இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த வட இந்திய தொழிலாளர்கள் தான். அந்த தொழிலாளர்களும் இன்று வரை தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றனர். வெறும் அரசியலுக்காக மட்டும் நீங்கள் பீகாரில் போயிட்டு தமிழ்நாட்டில் யாரும் வாழலை அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. இங்கே பல பேருடைய வேலையை காலி பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க வட இந்திய தொழிலாளர்கள். உங்களுக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சே நீங்கள் அரசியலுக்காக அதை யூஸ் பண்ணுறீங்க. இந்த நியூஸ் வெளியானதுக்கு அப்புறம் அடுத்த நாளே தந்தி நியூஸில் ஒரு நியூஸை பார்த்தேன். இந்த வட இந்திய தொழிலாளர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து இந்த குடும்பம் குடும்பமாக இருக்கிறது, அந்த ஃபோட்டோஸு, அவங்ககிட்ட இருந்து பெறப்பட்ட பேட்டிகளெல்லாம் எடுத்து ஒரு பக்கத்துக்கு அடிச்சு வச்சிருக்கான் அந்த நியூஸை. இங்கே பாருடா, வட இந்திய தொழிலாளர்கள் எங்கள் மாநிலத்தில் நல்லா தான் வாழ்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பக்கத்துக்கு அந்த நியூஸை வந்து கொடுத்து வச்சிருக்கிறான். அப்பா என்ன ஃபாஸ்ட்டாக செயல்படுறீங்கன்னா டிஎம்கே ஐடி விங்கு.
அடிச்சு கொளுத்து. பீகாரை சேர்ந்த ஒரு மாணவி நம்முடைய தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படித்து தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண் பெற்றிருக்கிறார். அந்த செய்தியையும் ஊடகங்கள் ரொம்ப வேகமா வந்து பரப்ப ஆரம்பிச்சாங்க. எதுக்குன்னா, மோடி சொன்னார்ல, இந்தியாவில வந்து தமிழ்நாட்டில் வந்து வட இந்திய தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள்னு, அது இல்லை அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்காண்டி இந்த ரெண்டு நாட்களாக டிஎம்கே ஐடி விங்கு இந்த வேலையை தொடங்கி இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த எஸ்ஐஆரை ஒழிப்போம், வாக்கு திருட்டை தடுப்போம், பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களும் இதுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கிறார், பிஜேபியுடைய கைக்கூலியாக மாறிவிட்டார், பாதத்தை தாங்கி கொண்டிருக்கிறார் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த எஸ்ஐஆருக்கு ஆதரவு தெரிவித்த பின் கூறியிருக்கிறார் முதலமைச்சர். மற்றொரு விஷயம் இந்த எஸ்ஐஆரை பற்றி, இன்றைக்கு நேற்றைய தினம் இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்றுச்சு சென்னையில். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது கட்சியுடைய தலைவர்கள் பங்கேற்று இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை நிறைவாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்ட்டு நம்மளுக்கு அறிக்கைகள் சொல்லுது. இந்த நாற்பத்தி ஒன்பது பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அந்த முடிவுப்படி இசிஐ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் போய் நம்ம டிஎம்கே ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இது ரொம்ப ஷார்ட் டேர்மாக இருக்குது உங்களுடைய திருத்த பட்டியல் அப்படிங்கிறது. ஸோ இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறமா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை. அதை எலெக்ஷன் கமிஷன் ஏற்க மறுத்து விட்டது. நாங்கள் இப்போ தான் பண்ண போகிறோம், பண்ணி தான் ஆவோம், என்ன முடியுமோ பார்த்துக்கோ அப்படின்றாங்க அவங்க, தைரியமாக சொல்கிறாங்க. இதனை அடுத்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகு இதை நாங்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறாங்க. அங்கே முடிவெடுத்ததான் எடுத்துட்டாங்க. இங்கே அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், முன்னாள் அமைச்சர், ஏடிஎம்கேல சார்ந்தவர், அவர் சொல்றாரு, நீ அம்மாட்ட போய் சொல்லி கொடுப்பியா, நானும் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லி கொடுப்பேன்டா அப்படின்ட்டு, நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றம் போனால் எஸ்ஐஆர் வேண்டாம்னு போனால் நாங்கள் எஸ்ஐஆர் வேண்டும்னு போவோம் அப்படிங்கிறாரு. அதற்கு ஏடிஎம்கே வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான பாயிண்ட் என்னடான்னா, இதில் தான் நானும் குழம்பி போனேன். நான் இந்த விஷயத்தில் இவ்வளோ தூரம் படிச்சுட்டு டிஎம்கே வந்து இவ்வளோ தூரமாக செயல்படுறாங்க, IT wing இவ்வளோ சூப்பராக இருக்குது, சரிட்டு இந்த விஷயத்தில் நம்ம டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் முடிவு எடுத்துட்டேன். என்னை குழப்பி விட்ட ஒரு விஷயம், ஏடிஎம்கே இன்னொரு பாயிண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஷார்ட் டேர்ம் தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏடிஎம்கே சொல்றது, டிஎம்கே இதுக்கு முழுக்க முழுக்க பயப்படுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருப்பது நிறைய போலி வாக்காளர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அந்த போலி வாக்காளரை வச்சு டிஎம்கே ஜெயிச்சிடலான்னு பார்க்குறாங்க. போன எலெக்ஷன் அவங்க அப்படிதான் ஜெயிச்சாங்க, இந்த எலெக்ஷன்ல அந்த மாதிரி வெற்றி பெற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டியும் இறந்து போனவங்களுடைய நேம் இன்னும் ஓட்டர் லிஸ்ட்ல நீக்கப்படாமல் இருக்கு அப்படின்னும் அது போலி வாக்குகளாக காசு கொடுத்து கன்வெர்ட் பண்ணிடுவாங்க டிஎம்கே. இதனால தான் எஸ்ஐஆர் வேண்டும் அப்படின்ட்டு பட்டுன்னு ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் ஏடிஎம்கே சைடில் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இவங்களுக்கு பண்ணுறதா அப்படின்ட்டு நான் மண்டை குழம்பி போய் இருக்கிறேன். இந்த எஸ்ஐஆர்னா என்ன, இந்த எலெக்ஷன் கமிஷன் பற்றி ஃபுல்லாக படித்து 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 மறுபடியும் சுற்றி வந்து நிற்கிறது இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையிலும் தான். டிஎம்கே ஒன்று, ஏடிஎம்கே ஒன்று, ரெண்டு பேருடைய பாயிண்ட்டுமே ஏற்றுக்கொள்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் மக்களுக்காக நம்ம அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. உண்மையாக அதுதான். யோசித்து யோசித்து இவ்வளவு தான் திணறி போய் இருக்கிறேன்னா அது இந்த விஷயம் மட்டும்தான் இன்ன வரைக்குமே எனக்கு புரியல. புரியாமல் தான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு எஸ்ஐஆர் பற்றி முழு விவரம் தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அதே போல் எஸ்ஐஆர் வேண்டுமா வேண்டாமா, வேண்டும்னா அதற்கான காரணம், வேண்டாம்னா அதற்கான காரணம். மறுபடியும் என்னை குழப்புற மாதிரி எந்த பதிலும் சொல்லாமல் தயவு செஞ்சு கொஞ்சம் புரிகிற மாதிரி எனக்கு சொல்லிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.